எந்த காரியமாக இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெற ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். ஆஞ்சநேயர் எல்லோருக்குமானவர். அவர் ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், தெய்வ வழிபாடு ப செய்பவன் என்கிற பேதமே இல்லாமல் ஆஞ்சநேயர் யார் என்ன கேட்கிறார்களோ அந்த வரத்தை கொடுத்து விடுவார். சக்திக்கு மட்டுமல்ல, அவர் பக்திக்கும் உதாரண புருஷராக வாழ்ந்தவர் ஆஞ்சநேயர். தன்னிடம் மிகப்பெரிய சக்தி இருந்தாலும் ராமர் மீது கொண்ட பக்தியால் அவர் மனமுருகி ஆஞ்சநேயர் ஸ்ரீராமர் ஜெயம் ராமஜெயம் என்றே வாழ்ந்தவர். தெய்வத்தை நேரடியாக நம்மால் சந்திக்க முடியாது. ஆனால் அதற்கு துணையாக நிற்பவர் ஆஞ்சநேயர். நம் ஜாதகத்தில் எவ்வளவோ குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றவர் ஆஞ்சநேயர். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகுந்த ஒரு விசேஷமான பலனை தரும். அதுவும் சனி ஹோரையில் அனுமனை வழிபட்டு வந்தால் உங்களுடைய சகல பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். எதிரிகள் சாம்பலாவார்கள். நீங்கள் நினைத்த காரியம் உங்களை தேடி வரும். ஆஞ்சநேயரை நினைத்து ஐந்து நிமிடம் நீங்கள் ஜெபம் செய்தால் உங்களுக்கு நினைத்த அனைத்தும் உங்களிடம் வந்து சேரும். புத்திர பலம் வேண்டுபவர்களாக இருந்தாலும் சரி, திருமணத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சனி திசை நடப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்து துன்பத்தின் மேல் துன்பப்பட்டாலும் நீங்கள் ஆஞ்சநேயரை நாடி சென்றால் அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் எளிதாக உங்களை காப்பாற்றி விட்டுருவார். ஏனால் சர்வ வல்லமை பொருந்திய ஆஞ்சநேயர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரத்தை அவர் கொடுக்கக்கூடியவர். இந்த கோடீஸ்வர யோகத்தை ஆஞ்சநேயர் அசால்ட்டாக உங்களுக்கு கொடுத்து விடுவார். மனவேதனையில் இருக்கும் போதெல்லாம் நீங்கள் ஸ்ரீ ஹனுமந்தாய நம, ஸ்ரீ ஹனுமந்தாய நம, ஸ்ரீ ஹனுமந்தாய நம என ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுடைய கடன் தீர்ந்து கடன் கொடுக்கும் அளவுக்கு உங்களை உயர்த்தி காட்டுவார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் மிகவும் புத்திசாலியான ஒருவராவார். நிறைய அனுபவங்கள் அவர் வாழ்க்கையில் உண்டு. ஏனால் ராமருக்காகவே அவர் தன் வாழ்நாளை கழித்து கொண்டவர். அதுபோல் பக்தர்களுக்காக அவர் வாழக்கூடியவர். அவர் என்றுமே நம் ஆஞ்சநேயர் நம் அருகிலேயே இருப்பார். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் ஆஞ்சநேயரை நினைத்து ஸ்ரீ ஹனுமந்தாய நம, ஸ்ரீ ஹனுமந்தாய நம, ஸ்ரீ ஹனுமந்தாய நம என்றால் தடைபட்டு வந்த காரியம் உங்களை தேடி வந்து வெற்றியை கொடுக்கும். வெற்றி மட்டும் அல்ல, புகழ், பணம், அந்தஸ்து அத்தனையும் நீங்கள் மனதிற்குள் நினைத்ததையும் உங்களால் வாய்விட்டு வழிபட முடியாமல் தவித்த காரியங்களையும் உங்களுக்கு எளிதாக உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு தேவையானதை செய்யக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வழிபடுபவர்கள் எப்பொழுதும் தோற்றதே இல்லை. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுவது, துளசி மாலை சாற்றுவது, வெண்ணெய் சாற்றுவது அவருக்கு உகந்த ஒரு நல்ல ஒரு மனதை சந்தோஷப்படுத்தக்கூடியதாகும். ஆதலால் இதையெல்லாம் செய்து நீங்களும் கோடீஸ்வரர் ஆகுங்கள். வெற்றி கிட்டட்டும்.